தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். புதுமையில் பிரபலமான புனித லூர்து மலை மாதாவே, உமது பேறு பலன்களின் மீது முழு நம்பிக்கை கொண்டு உமது அணையா ஆதரவை எதிர்பார்க்கும் எங்களை கைவிடாதேயும். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். திருச்சபையை பாதுகாத்தருளும். எவராலும் எதிர்க்க முடியாத உமது திருக்கரங்களின் வல்லமையால் அதை ஆதரித்தருளும். பாறை மீது கட்டிய சத்திய வீட்டிற்கு பழுது வராமல் பராமரித்து தந்தருளும். அதன் மக்களாகிய எங்களையும் ஆதரியும். மாசற்ற கன்னியாகிய லூர்து மலை மாதாவே, எங்கள் மன்றாட்டுகளை கேட்டு புண்ணிய வழியில் எங்களை நடத்திச் செல்லும். எங்கள் மரண நேரத்திலும் பேறு பலன்களை அள்ளித்தாரும். உம்மையே நம்பி வாழும் எங்களுக்கு இரட்சணியம் தாரும். ஆமேன். புனித லூர்து மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித லூர்து மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.